Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னையிலேருந்து ஆரம்பித்து ஜூலை மாதம் 4ஆம் தேதி வர 9 நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்கள். வாராகி அன்னைக்கு ஆஷாட நவராத்திரியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, நிறையா பேர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு வரும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். வராகி தாயோட ரொம்ப முக்கியமான இந்த 9 நாட்களை பற்றி தான், இதில் விரத முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். விரதம் எப்படி இருப்பது, விரதம் இருக்கும்போது என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாதுன்றதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறேன். இந்த 9 நாட்களும் ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள். நீங்கள் வாராகி கிட்ட என்ன கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த 9 நாட்களில் 2 முக்கியமான நாட்களும் வருது. அது வளர்பிறை பஞ்சமி நாள் தான். அன்னைக்கு வராகி தாய்கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த 9 நாளும் நீங்கள் என்ன மாதிரி பிரச்சனையில் இருந்தாலும், அதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேலை கிடைக்காம இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி பிரிவில் இருக்கலாம், இல்லைன்னா எதிரிகள் தொல்லை, ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எதிரிகள் தொல்லை எது வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி கோர்ட் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். வாராகி தாய் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வழக்கு பிரச்சனைலாம் இருக்குல்ல, அதிலிருந்து நம்மளை உடனடியாக நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் அந்த இடத்துல இருந்து நம்மளை வெளியே கூட்டிகிட்டு வர்றதுக்கு இந்த தாய்கிட்ட நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் கண்டிப்பாக வழக்கு சார்பான எல்லா விஷயங்களிலிருந்தும் உங்களுக்கு தான் தீர்ப்பு வரும். அதுவும் நீங்கள் வெற்றி அடைகிற மாதிரி தான் தீர்ப்பு வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம்ஸுக்கும் நம்ம வாராகி தாயை கேட்டிங்கன்னா அவங்க நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு உடனே கொடுப்பாங்க. அதுவும் நாம் நார்மலாக வாராகி தாய்கிட்ட கேட்டாலே நமக்கு எல்லாமே கொடுப்பாங்க. இந்த 9 நாட்களும் அவங்களுக்கு மிகவும் விசேஷமான நாட்கள். அதனால் 9 நாளில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இந்த 9 நாள் நீங்கள் பூஜை முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் அது உடனடியாக உங்கள் கைகளில் வந்து சேரும்.
இந்த ஆஷாட நவராத்திரியை குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே இந்த 9 நாட்களுமே 9 சக்தியை குறிக்கிற நாட்கள். அதனால தான் சொல்கிறாங்க, இந்த 9 நாட்களும் நம்ம ஃபாஸ்டிங் இருந்து நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஃபாஸ்டிங்னா சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னெல்லாம் கிடையாது. காலையில், மதியானம், நைட்டு 3 வேளை சாப்பிட்டுட்டும் நீங்கள் விரத முறை இருக்கலாம். இல்லை நான் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாலும் இருக்கலாம். ஃபாஸ்டிங் இருக்கிறதெல்லாம் உங்களோட உடல் சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் 3 வேளையும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், எந்த இதுவும் கிடையாது. ஆனால் இந்த 9 நாள் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதீங்க. நான்வெஜ் சாப்பிடாம தான் இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். நீங்கள் சுத்தமாக இருந்து இந்த விரதத்தை கையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த வரத்தை வாராகி தாய் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மொதல் நாள் விரதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுட்டு நீங்கள் சாயந்தரத்தில் கூட விளக்கேற்றலாம். காலையில் முடிஞ்சால் காலையில் ஏற்றுங்க, இல்லை முடியாதவங்க சாயந்தரத்தில் கூட ஏற்றலாம். கண்டிப்பாக காலையில் தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது, சாயந்தரத்தில் கூட நீங்கள் ஏற்றலாம். நிறைய பேருக்கு கலசம் வைக்கிற முறை இருக்குது. ஸோ கலசம் வச்சு கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா கலசம் வச்சு கும்பிடுங்க. அப்படி இல்லை என்னால் கலசம் வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன தட்டில் அரிசி, பச்சரிசி இருக்குல்ல, அது அந்த தட்டை சும்மா கொஞ்சமாக பரப்பிட்டு ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய விளக்காக வாங்கிக்கோங்க. அந்த விளக்குல ஒரு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் எதுனாலும் விட்டுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை ஊற்றிக்கோங்க. ஒரு திரி போட்டு உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோ முன்னாடி இதை வச்சுக்கோங்க. அப்படி என்கிட்ட ஃபோட்டோ எதுவுமே இல்லை அப்படின்னா, ஒரு சில பேர் ஃபோட்டோ இல்லாததுனால கலசமும் வைப்பாங்க. இல்லை ஃபோட்டோ இருந்தாலும் கலசம் வைக்கிறவங்க இருக்காங்க. ஸோ எதுவுமே என்கிட்ட இல்லை, வாராகி தாயோட ஃபோட்டோ எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்றவங்க இந்த விளக்க வாராகி தாயாக நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு அந்த விளக்குல சின்னதாக ஒரு பிள்ளையார் மட்டும் நீங்கள் நம்ம ஒரு சிலை வச்சுருந்தா குட்டி சிலையாக இருந்தால் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிள்ளையாரை பிடிச்சி அந்த தட்டு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு சின்னதாக பிள்ளையாருக்கு ஒரு காணிக்கை 1 ரூபாவோ 2 ரூபாவோ அந்த மாதிரி காணிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்குல அதுதான் வாராகி தாயாக நீங்கள் நினச்சி அந்த 9 நாட்களும் வாராகி தாய்க்கு என்ன பிரசாதம் உங்களால் வைக்க முடியுமோ அதை வச்சு நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மரம் கிடைக்கும். அந்த தட்டில் அரிசி பரப்பி விளக்கு வச்சு விளக்கேற்றிக்கோங்க. உங்கள் சின்ன பூவெல்லாம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பிரசாதம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சா கூட போதும். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு இல்லை. ஆனால் வாராகி தாய்க்கு உகந்த பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வராகி தாய்க்கு ரொம்ப உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப உகந்தது. அதே மாதிரி மாதுளம் பழம் இருந்தால் அதை பழத்தை உடச்சி அந்த உள்ளே இருக்க மாதுளை பழத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. பாலில் நாட்டு சர்க்கரையும் ஒரு ஏலக்காய் மட்டும் கலந்து நீங்கள் வச்சிடுங்க காய்ச்சி. வேறு எதுவும் பெருசாக உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி வைக்கலாம். தயிர் சாதம் கூட வைக்கலாம் வராகி அன்னைக்கு. அதுவுமே வந்து ரொம்ப சிறப்பான உணவு தான். அதுவுமே வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. நீங்கள் உங்கள் மனசு போல் உங்களால் என்ன முடியுமோ, என்னால் இதுதான் அம்மா வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி என்ன வச்சாலும் சரி, ஒரு சாக்லேட், ஒரு ரூபா சாக்லேட் வாங்கி வச்சா கூட அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணுன்றது கட்டாயம் கிடையாது. பட் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உகந்த உணவு அப்படின்றத தான் நான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து அவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு உண்மையாக நீங்கள் உட்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வராகி தாய்க்கிட்ட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. 9 நாட்களும் நீங்கள் வந்து இந்த விரத முறையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ மாதவிடாய் காலத்தில் என்னால் ஏற்ற முடியல விளக்கு அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம். உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருந்தாலும் அவங்கள ஏற்ற சொல்லுங்கள். இல்லை யாருமே இல்லை நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாமி வந்து கோச்சிக்க மாட்டாங்க. உங்களால் 3 நாள் ஏற்ற முடியாது. அந்த 3 நாட்கு அப்புறம் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் சாமிக்கு விளக்கு ஏற்றுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. பெட்டில் படுக்கலாமா இல்லை கீழே படுக்கலாமா விரதம் இருக்கும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெட்டில் படுக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் கீழே படுத்தீங்க அப்படின்னா சிறப்பு. 9 நாட்களும் நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த விரத முறைன்றது நம்மளை வருத்தி நம்ம வந்து சாமிக்கிட்ட நம்ம கேட்கறது தான். அதனால் 9 நாட்கள் மட்டும் தனியாக உங்களுக்குன்னு ஒரு விரிப்பு, ஒரு தலகாணி வச்சுட்டு படுத்துக்கோங்க. இல்லை தலாணி இல்லாமல் நான் வெறும் தரையில் படுப்பேனாலும் அது உங்களோட விருப்பம். நீங்கள் வந்து கீழே படுத்துக்கோங்க. தினமும் தலைக்கு தான் குளிக்கணுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. முதல் நாள் ஆரம்பிக்கும் போது மட்டும் குளிச்சுக்கோங்க. நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கீங்கன்னா அதுவுமே வேண்டாம். ஸோ நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஸோ கணவன் மனைவி ஒன்றா இருக்கக்கூடாது, தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களால் காலையில் முடிஞ்சால் அதிகாலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுங்க. இல்லை என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஈவினிங் கூட ஏற்றலாம். நீங்கள் எப்போ ஏற்றுனாலும் சரி, என்ன மாதிரி உங்களோட வேண்டுதல் வந்து உண்மையாக எனக்கு அது வேணும் அப்படின்றதுல மட்டும் இருந்தால் கண்டிப்பாக வாராகி தாய் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் அதுதான் இல்லை, நீங்கள் ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதில் வச்சு நீங்கள் இதுதாம்மா நீ அப்படின்னு நினச்சி நீங்கள் கூப்பிட்டாலும் அவங்க கண்டிப்பாக வருவாங்க. ஸோ நீங்கள் என்னன்னாலும் கேட்கலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை, வேலை இல்லை, இல்லை எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி வழக்கு விஷயங்கள், இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்பி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த 9 நாள் விரத முறை நீங்கள் இருந்து முடித்ததுக்கப்புறம் ஒரு தீர்வு உங்கள் கைகளில் வரும். ஸோ நம்பி கூப்பிட்டு கேளுங்க.